வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூத்தி இருபத்தி நான்கில் மூன்று மகேந்திர காண்டம், பத்து சயந்தன் கனவு கான் படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் சயந்தன் கனவு காண்படலம். விண்ணுளார்களும் சயந்தனும் வியன் மகேந்திரத்தின் உன்னிலாம் பெரும் துயருடன் மாழ்கியது உணர்ந்தான். எண்ணிலா உயிர் தோறும் உற்று இன்னருள் புரியும் அண்ணலார் குமரேசனாம் அருமுகத்து அமலன். வெம் சிறைத்தலை மூழ்கியே அவுணரால் மெலிந்து நெஞ்சு அழிந்திடும் அவர் தமை அருள்வது நினைந்தான். தஞ்சமின்றியே தனித்து அயர் சிறுவரைத் தழுவி அஞ்சல் என்று போற்றிட வரும் ஈண்டையாய் அணையான். இனிய சீரடி குமரனில் செந்தி வந்து இமையோர் வினை கொள்கம்பலை அகற்றுவான் இருந்திடும் விமலன். தனது உணர்ச்சியின்றாகியே அவசமாஞ்சயந்தன் கனவின் முன்னுற வந்தனன் அருள் புரி கருத்தார். வீறு கேதனம் வச்சிரம் அங்குசம் விசிகம் மாறிலாத வேல் அபயமே வலமிடம் வரதம் ஏறு பங்கயம் மணிமழுத்தண்டுவில் இசைந்த ஆறிரண்டு கை அருமுகங் கொண்டு வேள் அடைந்தான். தந்தை இல்லது ஓர் பரமனைத் தாதையா உடைய கந்தன் ஏகியே அனைய தன் உருவினைக் காட்ட இந்திரன் மகன் உளப்படும் யாக்கையுள் இருந்த முண்டு கண்களால் கண்டனன் தொழுதனன் மொழிவான். தொண்டனேன் படு இடுக்கணை நாடியே தொலைப்பான் கொண்ட பேரருள் நீர்மையில் பொந்தனை குறிக்கின் விண்டும் அல்லை அப்பிரமனும் அல்லை மேலாகும் அண்டர் நாதனும் அல்லை நீ ஏவர் மற்ற அருளே என்ற காலையில் அறுமுகப் பண்ணவன் யாம் அக்கொன்றை வேணியன் மிலைச்சிய பரஞ்சுடர் குமரன் உன்றன் அல்லலும் இரக்கமும் மையலும் உணர்ந்து சென்றனன் எனக் கூறியே பின்னரும் செப்பும். நுந்தை தன் குறை நும் குறை யாவையும் நுவன்று வந்து நம் தமை வேண்டலும் வரம்பு இல் சேனையொடும் இந்த ஞாலத்தின் எய்தியே கிரவுஞ்சம் எனும் அந்த வெப்பையும் தாரகன் தன்னையும் அட்டாம்.
அனையவன் தன்னை அட்டபின் செந்தி வந்து அமர்ந்தாம். வனசமீமிசை இருந்திடு பிரமனும் மாலும் உனது தாதையும் அமரரும் நம்பையின் உரைந்தார். இணையல் வாழி கேள் நுங்கையும் மேருவின் இருந்தாள். வீரவாகுவாம் தூதனை யாம் இவன் விடுத்தேம். சூரன் மைந்தன் அங்கு ஒருவனைப் பலரொடும் தொலையா நேரிலாத இக்கடிநகரழித்து நீராக்கி பாரின் மாலையில் மீண்டிடப் புரிதும் இப்பகலின். செல்லும் இப்பகல் கழிந்த பின்னாளையே செந்தி மல்லல் அம்பதி நீங்கி இந்நகர்க்கு அயல் வைகிச் சொல்லும் மைந்திரு வைகலின் அவுணர் தம் தொகையும் அல்லலாற்றிய சூரனும் முடிந்திடாடுதும். அட்ட பின்னரே நின்னை வானவருடன் அவுணன் இட்ட வெஞ்சிரை நீக்கி நுண் திருவெலாம் ஈதும் விட்டிடு இங்கு உனதாகுலம் என்றனன் வினை தீர்ந்து உட்டெளிந்தவர் போதத்தின் உணர்வுமாய் உறைவான். ஐயன் ஈங்கிவை உரைத்தவை கேட்டலும் அகத்துள் மையல் மாசிருள் அகன்றன புகுந்தன மகிழ்ச்சி மெய்யுரோமங்கள் சிலிர்த்தன உகுத்தன விழிநீர் சையமே என நிமிர்ந்தன சயந்தன தடந்தோள். பற்றினால் வரும் அமிர்தினை எளிது உறப்படைத்து துற்றுளோர் என தன் எனத் தனது மெய் சுருதி கற்ற கற்றன பாடினான் ஆடினான் கழித்தான். மற்ற அவன் பெரும் உவகையின் பெருமையார் வகுப்பார். நிகழ்ந்திடும் அரவியை நீங்கி இவ்வகை மகிழ்ந்திடும் இந்திரன் மதலை எம்பிரான் திகழ்ந்திடு பதமலர் சென்று இறைஞ்சியே புகழ்ந்தனன் இணையென புகழ்வது ஆயினான். நொய்ய சீரடியரேம் நோவு மாற்றியே ஐயனி வலிது வந்து அளித்தியான் உரை செய்வதும் உண்டு கொல் சிறிது நின் கணே கையடை புகுந்தனம் காத்தியால் என்றான். சயந்தன் மற்றிவ்வகை சாற்ற யாரினும் உயர்ந்திடு பரஞ்சுடர் ஒருவன் கேட்குறா அயர்ந்தனும் குறையற அளித்தும் திண்ணமென்றியைந்திட மேலும் ஒன்றிசைத்தல் மேயினான். இந்நகர் குறுகையாம் ஏய தூதுவன் நின்னையும் சுரரையும் நேர்ந்து கண்ணுறீயி நன்னயங்கூறியே நடப்ப உய்க்குதும் அன்னதும் காண்கென அருளிப் போயினான். படைப்பு உறாது அயந்திடும் பங்கையன் கனா அடுத்து உனக்கு அருள் செய்யாரொடு ஐவரை விடுத்தும் என்று ஏகிய விமலன் போலவே இடர்படு சயந்தன் முன் இவை சொற்று ஏகினான். ஏகிய காலையின் இறந்து முன்னரே போகிய புலமெலாம் பொறியி தோன்றலும் ஆகிய கனவினை அகன்று பைப்பய நாகர்கோன் திருமகன் பின்னண்ணினான்.
தந்தி நஞ்சம் தலை கொளச் சாய்ந்தவர் மந்திரத்தவர் வாய்மை வந்து உற்றுழி சிந்தை மையலைத் தீர்ந்து எழுமாறு போல் இந்திரன் தன் மதலை எழுந்தனன். நனவு தன்னிடை நண்ணிய சீர்மகன் கனவின் எல்லையிற் கண்டன யாவையும் நினைவு தோன்றினன் நெஞ்சம் குளிர்ந்து நம் வினையெல்லாம் இவன் வீடியவோ வென்றான். கவலை தூங்கிக் கடும் துயர் நீரதாய் அவலமாகிய ஆழியில் ஆழ்ந்துளான். சிவகுமாரன் திருவருள் உன்னியே உவகை என்னும் ஒலிகடல் மூழ்கினான். அனைய காலை அயர்ந்திடுவான் உளோர் கனவு தோறும் கடிது சென்று இந்திரன் தனையனுக்கு முன் சாற்றியவாறு சொற்றி இணையலீர் என ஏகினன் எம்பிரான். அம்மென் கொன்றை அணிமுடிக் கொண்டவன் செம்மல் ஏகலும் தேவர் கனா ஒரீஇ பிம்மிதத்தின் விழித்து எழுந்தே இரி தம்மில் ஓர்ந்து தவமகிழ்வு எய்தினார். சில்லை வெம்மொழி தீயவர் கேட்பரேல் அல்லல் செய்வர் என்று அஞ்சிக் கனாத்திரம் மல்லன் மைந்தன் மருங்கு உருவார் சிலர் மெல்ல அங்கு அவன் கேட்க விளம்பினார். அண்டர்கள் மொழி தரும் அற்புதத்தை உட்கொண்டனன் அங்கவை குமரன்றான் முனங் கண்டது போன்றிடக் கழித்துப் பாரெலாம் உண்டவனாமென உடலம் விம்மினான். அறுமுகம் உடையதோர் ஆதிநாயகன் இறை தரும் உலகெலாம் நீங்கள் இன்றியே உறைவதும் கருணை செய்திறனும் உன்னியே மறைமுறை அவனடி வழுத்தி வைகினான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.